ஹாய் பிரான்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாட்டு கொத்தமல்லி தழை வாங்குறதுக்கு வந்திருக்கிறேங்க. இங்கே புளியம்பட்டி. நானும் பாப்பா தான் வந்திருக்கிறேங்க. பாப்பா ஹாய் சொல்லிடு. பாப்பா வந்து தண்ணி பார்த்தோன்னே விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நான் காலையில் பாப்பாவை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன் காலையில். அப்போ போயிட்டு வரையில் பசியாக இருக்குன்னு ஒரு கடையில் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டனால எனக்கு அப்போ இருந்து உடம்புக்கு நல்லா இல்லைங்க. என்னமோ வயிறு வலி எடுத்துருச்சு. நீ அதை சாப்பிட்டது நீ என்ன போட்டாங்க தெரியல, அந்த குருமா இதெல்லாம் சாப்பிட்டனால எனக்கு உடம்புக்கு ரொம்ப சரியில்லைங்க. அதனால் நான் ரொம்ப நேற்றுலாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். அதனால தான் வீடியோவே சரியாக போடாது விட்டுட்டேங்க. இன்றைக்குமே வீடியோ போடலைங்க. இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு நான் வீடியோ போடலைங்க. அப்போ தண்ணி கேனு காலையிலேருந்து எல்லாம் போட்டேங்க வீடு வீடாக. போட்டு பார்த்தீங்கன்னா கேனு இப்போ லோடு பண்ணுறதுக்கு போகணும். அப்புறம் அக்கா பையன் இருந்தாங்க. அதனால் அக்கா பையனை வந்து நான் தாட்டி விட்டேன். மாப்பிள்ளை நீ போய் கேனு எடுத்துகிட்டு வந்துரு மாப்பிள்ளை, நான் வந்து கொத்தமல்லி நாட்டு கொத்தமல்லி தழை வாங்குறதுக்கு வந்தேன் அப்படின்ட்டு நான் இங்கே வந்து கொத்தமல்லி தழை வாங்குறதுக்கு வந்தேங்க புளியம்பட்டி. கொத்தமல்லி தழை வந்து நாளைக்கெல்லாம் வெள்ளிக்கிழமையில பார்க்க மாட்டாங்க. அதனால் கொத்தமல்லி தழையெல்லாம் வந்து வாங்கிடுவாங்க. அந்த கீரை எடுத்து போன வாரம் எடுத்து ரொம்ப சிரமமாக போச்சு. 12 மணியே ஆகிப்போச்சு. வெறும் 100 புடி விற்கிறக்கே 12 மணி. அப்புறம் ஒரு 50 புடி தாங்க லாபத்துக்கு விற்றேன். அது 50 புடி அசலுக்கு தான் விற்றேன். அதில் பெட்ரோலு இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா எனக்கு எதுவுமே கிடைக்கலைங்க. அதனால் நாட்டு மல்லி எடுத்தோம்னா எப்படியுமே அது வெள்ளிக்கிழமை இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் துவையல் செய்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. அதனால் எல்லாமே வாங்கிக்குவாங்க. அதனால் இங்கே வந்திருக்கிறேங்க. நாட்டு மல்லியில் எப்படியோ ஒரு 300-400 கிடைக்கி. லாங்கு தாங்க இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு கிடச்சாலும் அதில் இதில் கிடச்சாலும் கொஞ்சம் லாபம் வரும். ஒரு சம்பளமாவது எடுக்கலாங்க தனிக்கேனில் இதில். அப்படியே போயிட்டுருக்குங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே தோட்டந்தாங்க. நான் பாருங்கள் காட்டுறேன் பாருங்கள் எப்படின்ட்டு. இங்கே பாருங்க தண்ணி பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க. அந்த பைப்பில் தண்ணி வருதுங்க கிணத்துலேருந்து. ஃபுல்லாமே தண்ணி. பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இறங்குறம்பா அப்படின்னா தங்க இது ஆழமாக இருக்குது, பூரா பாசமாக இருக்குங்க. தெரியுதுங்களா? பூரா பாசமாக இருக்குது. நான் சொன்னேன் பாசமாக இருக்குந்தாங்க, ஆழம் ஃபுல்லாக இருக்குது, நீ வேண்டாந்தாங்க அப்படின்னு. சரிப்பான்ட்டு கேட்டுட்டு கம்முன்னு கோன்ட்டாங்க. இது ஃபுல்லாமே பாருங்கன்னா தோட்டம். பாருங்க இந்த பூச்சி உங்களுக்கு தெரியுதுங்களா? இது வந்து தட்டாம்பூச்சிங்க.
இது பறந்தா மழை பெய்யும்.
இது பறந்தா என்ன பாப்பா? மழை இது இப்போ பறந்துச்சுன்னா மழை பெய்யுங்களாம்மா பாப்பா சொல்கிறா.
மழை பெய்யும்.
எனக்கு ஒன்றும் தெரியலைங்க. பார்த்துங்க தட்டு போட்டிருக்காங்க, சோளத்தட்டு. அப்புறம் தென்னை மரம் நல்லா இருக்குது இடம் பாருங்க. பொய்யில் பாருங்க எப்படி தொங்க விட்ருக்குறாங்க.
வேணுங்கிறவங்க இங்க வந்து வாங்கிக்கோங்க.
அப்புறம் குச்சிக்கிழங்கு பாருங்க, அந்த வண்டியில் லாரியில் ஏற்றுறாங்க. இருங்க ஒரு நிமிஷம் காட்டுறேன்.
Oh my God.
குச்சிக்கிழங்கு பாருங்க ஏற்றுறாங்க லாரியில். நல்லா இருக்குங்க. மல்லி இன்னும் பிடுங்கலைங்க. நாங்கள் வேறு நேரமாக வந்துட்டோம். அவங்க குச்சிக்கிழங்கு அந்த மல்லி பிடுங்குறவங்க தாங்க. அதனால் அங்கே போய் எடை போடுறது இதெல்லாம் பார்க்குறேன்ட்டு அங்கே போய் நின்று பார்த்துட்ருக்குறாங்க. இனி அவங்க வந்து 3 பேர் இருக்காங்களாம்மா, வந்து மல்லித்தழை பிடுங்கி கொடுப்பாங்க. அது வரைக்கும் சரி சும்மா ஏன் போகிறோன்னு ஒரு வீடியோ போடலான்ட்டு நான் போட்டுங்க. இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.